ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி தீபாவளி திருநாள் அன்னைக்கு காலையில் தான் வந்து லட்டு செஞ்சேன். லட்டு விலை அவ்வளோ விலை விற்கிதுங்க. அரை கிலோ மாவு எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ மாவு எடுத்து நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா இட்லி ப மாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்கிறணும். இதில் கேசரி பவுட்ரு வேணால் போட்டுக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணுங்கள். நான் லேசாக போட்டேன் கலருக்கு. நல்லா கரைச்சிக்கிட்டு உடனே உடனே இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது தான் இது. எல்லாத்துக்குமே இப்போது இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி மாவு ப பத கலந்துக்கிட்டு அப்படியே நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சு அந்த எண்ணெயில் வந்து அந்த குழி குழியாக இருக்கும்ல கரண்டி, அந்த கரண்டியில் வந்து நம்ம ஊற்றிக்கிறணும். ஊற்றி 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 எடுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அங்கிட்டு ஜீனி பாவு வந்து ஒரு இப்போ அரை கிலோவுக்கு ஒரு ஒன்றரை கப்பு, இது வந்து ஒரு கப்பு இருந்துச்சு. அரை கிலோ வந்து பெரிய கப்பில். அப்போ வந்து ஒரு ஒரு கப்பு ஈவனாகவே எடுத்துக்கோங்க. ஒரு பக்கு ஒரு கப்பு எடுத்தேன். கொஞ்சோண்டு மிஞ்சிச்சு, பட் கரெக்டாக இருந்துச்சு லட்டு பிடிக்கிறதுக்கு. ஈவனாகவே எடுத்துக்கோங்க. ஜீனி ரெடி ப ரெடி பண்ணி ஜீனி பாவு ஏலக்காய் தூள், நம்ம பச்சை கற்பூரம் இருக்கும்ல அதையும் கொஞ்சம் போட்டு லைட்டாக கம்பி பதம் வரந்தட்டிக்கும் நல்லா வச்சுட்டு அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும் பாவை. இந்த இந்த சைடு வந்து நம்ம அடுப்பில் நல்லா பூந்தி மாவை வந்து இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ நல்லா மாவை வந்து கரைச்சிட்டோம். கரைச்ச பிறகு நம்ம அப்படியே நல்லா ஒரு க கலர் சித்தினூன்னு ஒரு ஒரு பிஞ்சு வந்து இது போட்டுக்கோங்க, உப்புத்தூள் போட்டுக்கோங்க டேஸ்ட்டுக்கு. அப்போ தான் இனிப்பு வந்து கூட்டி கொடுக்கும். அதுக்குள்ளேயே முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து வச்சுக்கிட்டோம். வறுத்து வச்சுட்டு இப்போ வந்து நல்லா அந்த இட்லி மாவு பதத்துக்கு வந்தோடனே, இது பதம் தான் முக்கியம். இப்போ கடாயை காமிச்சுன்னு க கடலெண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன். நல்லா இப்படி பொரித்து பொரித்து இப்போ ரொம்ப மொறு மொறுன்னு காரா பூந்தி மாதிரி பொரிக்காமல் கொஞ்சம் மீடியமாக லைட்டாக அது மேலாப்பில் இது வந்த பிறகு டபக்குன்னு எடுத்துடணும். கொஞ்சம் வெந்திருக்கவும் செய்யணும், பட்டு முருக விடக்கூடாது. எடுத்து எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சதை நான் காட்டலை. பட் மிக்சி ஜாரில் வந்து மூணு தடவை போட்டு அரைச்சேன். நல்லா பொடுசாக பொடுசாக அரைச்சிட்டு ஒரு கடாய் இதில் போட்டு வச்சுக்கணும். பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு அந்த ஜீனி பாவு கம்பி பதம் வந்த பிறகு அதில் வந்து கலர்ஃபுல் ஃபுட் கலர் நம்ம சேர்க்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்தேன், ஏலக்காய் தூள், அப்புறம் வந்து பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்சு சேர்த்து அப்புறம் வந்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஆனால் வெது வெதுன்னு தான் அந்த சூடு இருக்கணும். ரொம்ப ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே ஆறுன மாதிரி இருக்கவும் நம்ம பொரிச்சதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்படியே இந்த இப்போ அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. பாத்திரத்தில் நல்லா ஒரு இட்லி சட்டி பாத்திரத்தில் அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு முந்திரி திராட்சை போட்டு ஏலக்காய் தூளும் அப்பையும் கொஞ்சோண்டு போடுங்க, நல்லாயிருக்கு. போட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு சுட சுட அப்படியே கொஞ்சம் பொறுக்க பொறுக்க ரொம்ப சூடு இல்லாமல் மிதமாக இருந்துச்சு. போட்டு இந்த சாஸ் வந்து இந்த ஊற்றுறேன் பார்த்திங்களா, இது வந்து சாஸ் ஊற்றினா நிறையா ஒம்பது நிமிஷம் போகும். அதனால் அதெல்லாம் நான் காட்டலை. அதனால் கம்பி பதம் வர மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் கலர் ஃபுட்டு ஃபுட் கலருக்கு சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்சு வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துட்டேன். இப்போ போட்டு நல்லா கிளறிட்டேன். எதுக்கு இந்த ஐடியா செஞ்சேன்னா, லட்டு விலை அவ்வளோ விற்கிதுங்க. நம்மளே வந்து அரை கிலோ மாவு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா தான் விற்கிது. கரெக்டாக முப்பது உருண்டை வந்துச்சுங்க. இப்போ உருண்டை வந்து பொடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாருமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் அவ்வளோ ஈஸிங்க. காரா பூந்தியை பொரிக்கிறதுக்கு ரொம்ப விடுவோம் கொஞ்சம். இது மீதம் இதை மாதிரில பாதி வேக்காடில் லைட்டாக எடுத்து அப்படியே வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொரிச்சிட்டு அப்படியே அந்த நல்ல ஒரு நெய் நெய் போட்டு நல்லா பொடிச்சு பொடிச்சு எடுத்தோம்னா கரெக்டாக அந்த திருப்பதி லட்டு மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக வருதுங்க. பாருங்கங்க, எனக்கு முப்பது லட்டு வந்திருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தீப திருநாள், அதாவது நம்ம தீபாவளி திருநாள் அன்று நான் லட்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அழகான லட்டு ரெடி. வாங்க எங்கள் வீட்டு தீபாவளிக்கு வாங்க. தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோ சூஸாக அப்படி அப்படியே நம்ம கடையில் வாங்குறத விட தோற்றுருங்க. அவ்வளோ சூப்பராக பிள்ளைங்க வந்து ஹாப்பியாக இதை ப்ரெசன்டேஷன் பண்ண நான் அந்த லட்டு செஞ்சேன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். திடீர் லட்டு, அதாவது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஆகுது, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா சூப்பராக நம்மளே வந்து செலவுகளை குறைக்கிறதுக்காண்டி நம்மளே ஒரு ஜூஸியான ஒரு ஸ்வீட்டான ஒரு ரெசிபி, லட்டு ரெசிபி செஞ்சுருக்கேன். இது மதுரை ஸ்டைல் லட்டு. இந்த இந்த லட்டு பிடிச்சிருந்தா, இந்த லட்டு ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சும் பாருங்கள். தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். தீபாவளி மட்டுமா செய்யணும், மற்ற நாட்களையும் செஞ்சு சந்தோஷமாக சாப்பிட்லாம் குடும்பத்தோடு. தீப திருநாள் வாழ்த்துக்கள் மறுபடியும். அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ நல்லா ஜூஸாக அடுத்த நாள் எடுத்து பார்த்தேன். அவ்வளோ நல்லா கெட்டித்தன்மையாக அப்படியே கடையில் வாங்குறது கூட தோற்றுருங்க. அவ்வளோ டேஸ்ட்டு. அந்த கச்சு பச்சை கற்பூரமும் ஏலக்காவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.